அனைவருக்கும் வணக்கம். இது கதையல்ல நிஜம் பகுதி. இந்த கதையல்ல நிஜம், அதற்குள்ளே செல்வதற்கு முன்பாக ஔவையினுடைய கொன்றை வேந்தன், அந்த கொன்றை வேந்தன்ல முதல் கருத்தாக சொல்றான், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று அவ்வை சொல்லுகிறாள். நாம் நம் தந்தையையும் தாயையும் தான் முதன் முதலாக கண்டிருக்கின்றோம். அவர்கள்தான் நம்மை ஈன்றெடுத்த தெய்வங்கள். ஆகையினாலே அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். அந்த தாயும் தந்தையும் நமக்கு குருவை காட்டுவார்கள். நம்முடைய அறிவை வளர்த்தக்கூடிய குருவை காட்டுவார்கள். குருவானவர் நமக்கு தெய்வத்தை காட்டுவார். அதுதான் நம்முடைய இதுல மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுவோம். அப்படி அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். நம்முடைய முதற் கடவுள், நாம் வணங்க வேண்டியவர்கள், போற்ற வேண்டியவர்கள், நம்மை ஈன்றெடுத்த வாழ வைத்த நம்முடைய தாயையும் தந்தையும், அவர்கள் மூலமாக நாம் கண்டு கொண்டவர்கள்தான் குருவும் தெய்வமும் என்று அவ்வை சொல்லுகிறாள். நண்பர்களே, நல்லது. கதையல்ல நிஜம் பகுதி. இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றிலே ஆண்கள் எந்த அளவிற்கு போராடினார்களோ அதற்கு ஈடு இணையாக பெண்களும் போராடி இருக்கிறார்கள். ராணி வேலுநாச்சியார் முதற்கொண்டு ஜான்சி ராணி முதற்கொண்டு போராடி இருக்கிறார்கள். அந்த வகையிலே ஆண்டாள் பிறந்த மண்ணான ஸ்ரீவில்லிபுத்தூரிலே 1897ஆம் ஆண்டு பத்மாசினி அம்மா அவர்கள் பிறந்தார்கள். இளம் வயதிலே ஆரம்ப கல்வி பாடசாலையிலே கல்வி பயின்றார்கள். சிறு வயதிலேயே அவருக்கு திருமணம் முடிந்து விட்டது. அவருடைய கணவர் ஒரு தமிழ் ஆசிரியர், பள்ளியிலே பாடம் எடுத்து கொண்டிருந்தார். அந்த காலகட்டத்திலே சுதந்திர போராட்ட உணர்வானது, வேள்வியானது கொழுந்துவிட்டு எரிந்தது. ஆங்கில அரசாங்கத்திற்கு கீழே வேலை பார்க்க மாட்டோம் என்று சொல்லி பலர் தங்களுடைய வேலையை ராஜினாமா செய்துவிட்டு சுதந்திர போராட்டத்திலே இறங்கினார்கள். அந்த வகையிலே பத்மாசினி அம்மா அவர்களுடைய கணவரும் தன்னுடைய பதவியை விட்டுவிட்டு சுதந்திர போராட்டத்திலே இறங்கி போராடினார்கள். கதராடையை மக்கள் மத்தியிலே விளம்பரப்படுத்தி மக்களை அதை பயன்படுத்த சொல்லி அந்நிய பொருட்களை பரிஷ்கரிக்க வேண்டும் என்று அவர்கள் போராடினார்கள். அந்த போராட்டத்திலே அம்மா அவர்களுடைய கணவர் கைது செய்யப்பட்டு சிறைக்கு போனார். அவர் சிறைக்கு சென்ற பிறகு அவர் செய்த அந்த கதர் பிரச்சாரத்தினை அம்மா அவர்கள் கிராமம் கிராமமாக சென்று அந்த பிரச்சாரத்தை செய்தார்கள். இவ்வாறு கிராமம் கிராமமாக சென்று கதர் ஆடையை பற்றி பிரச்சாரம் செய்ததினாலே அரசாங்கம் அப்பப்பொழுது அவரை கைது செய்தது. அதற்கும் அவர் கலங்கவில்லை. அதே சமயத்திலே தனக்கு குழந்தை பிறந்து இறந்து விட்டது, அதை பற்றியும் கவலை கொள்ளாமல் இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக தொடர்ந்து போராட்டத்தை அவர்கள் நடத்தினார்கள். போராட்டத்திலே கலந்து கொண்டார்கள். அவ்வாறு அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது சுப்பிரமணிய சிவா அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டார். அந்த நேரத்திலே அவர் நடத்தி வந்த பாரத ஆசிரமத்தை பத்மாசினி அம்மா அவர்களும் அவருடைய கணவரும் சேர்ந்து நடத்தினார்கள். அதன் மூலமாக சமூக தொண்டும் மக்களுடைய இடையே விழிப்புணர்வும் சுதந்திர உணர்வையும் ஏற்படுத்தி வந்தார்கள். அவ்வாறு ஆசிரமம் நடத்தி வந்த பொழுது பத்மாசனி அம்மா அவர்கள் தன்னுடைய இனிமையான குரலிலே பாரதியினுடைய பாடல்களை பாடி ஊர்வலமாக வருவார்கள். தன் கணவரோடு வருவார்கள். அந்த பாடலுடைய கேட்ட அத்தனை பேரும் உணர்ச்சி பிளம்பாக மாறி தங்களுடைய அனைத்து உதவிகளையும் சுதந்திர போராட்டத்திற்காக கொடுத்தார்கள். வைத்தியநாதர் ஐயர் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், எனக்குள் இருந்த சுதந்திர போராட்ட உணர்ச்சியானது மென்மேலும் பொங்கச் செய்தது பத்மாசினி அம்மா அவர்களுடைய பாரதியினுடைய பாடல்கள் தான் என்று பெருமை பொங்க கூறியுள்ளார்கள். அதே சமயம் கள்ளுக்கடை மறியலிலே ஈடுபட்ட காரணத்தினாலே பத்மாசினி அம்மா அவர்களுக்கும் அவருடைய கணவருக்கும் ஓராண்டு கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டது. பாருங்க, இந்த காலத்துல ஒரு விஷயம்னா அநியாயத்துக்கு கைது பண்றாங்க, ஒரு மெசேஜை போட்டால் கைது பண்றாங்க. ஆனால் இவ்வாறு போராட்டம் நடத்தி கைதாகி ஜெயிலிலே சென்று மிகப்பெரிய கடுங்காவல் தண்டனை அப்படின்னா எப்படி இருக்கும்? காத்து போகாத இடம், முடநாற்றம் அடிக்கக்கூடிய அறைகள், பாத்ரூம் கக்கூஸ் எல்லாம் ஒரே இடத்துல போற மாதிரி இருக்கும், இருட்டாக இருக்கும். இப்படிப்பட்ட இடத்துல ஒரு வருஷம் தங்கி அங்கிருந்து வந்தாங்கன்னா எவ்வளவு பெரிய மன திடம் வேணும். இன்றைக்கு ஏதோ ஜெயிலுக்கு போயிட்டு வர்றது ராஜா மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, அது ஒரு பெரிய விஷயமா பேசப்படுகிறது. ஆனால் நான் மலைத்து போகிறேன், எப்படி அவர்கள் அதை இருந்தார்கள் என்று. அந்த கடுங்காவல் சிறை தண்டனை முடித்து வெளியே வந்த பிறகு 1924 மதுரை சகோதரிகள் சங்கம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி வீர சிவாஜி, திலகர், காந்தி தரிசனம் என்ற நாடகங்களை எல்லாம் அரங்கேற்றி மக்கள் மத்தியிலே சுதந்திர போராட்ட உணர்வையும் கதராடையை அணிவதனுடைய அவசியத்தையும் ராட்டினம் நூற்பதனுடைய அவசியத்தையும் தீண்டாமை ஒழிப்பையும் அந்த நாடகங்களின் மூலமாக மக்கள் மத்தியிலே பரப்பி அவர்களை விழிப்புணர்வு அடையச் செய்தார்கள். ஜாலியன் வாலாபாக் படுகொலை, அந்த படுகொலையை எதிர்த்து ஒரு வீரமிக்க எழுச்சி உரையினை பத்மாசினி அம்மா அவர்கள் ஆற்றியது மிகப்பெரிய பேசுபொருளாக மக்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்தது. இவ்வாறு தொடர்ந்து சேவையினை செய்து வந்த அம்மா அவர்கள் 1936ஆம் ஆண்டு தன்னுடைய இவ்வுலக பயணத்தை நிறைவு செய்து இறைவனடி சேர்ந்தார்கள். அம்மா மறைந்தாலும் அவர்கள் விட்டு சென்ற பணி தொடர்ந்து நாம் செய்ய வேண்டும். ஒவ்வொருவரும் இந்த தேசத்தினுடைய நலனுக்காக தனிப்பட்ட நலனை பார்க்காமல் ஒருவர் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற ஒரு உணர்விற்காக வேலை பார்க்காமல் இந்த நாட்டினுடைய நலன், தேசத்தினுடைய நலன், மக்களுடைய நலன், நம்முடைய பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகத்தினுடைய நலனை கருத்தில் கொண்டு பணியாற்ற வேண்டும், வேலை செய்ய வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பளித்த Sarvam Media சேனலுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.